தென்னாங்கூரில் இருக்கிற பாண்டுரங்கருடைய ஆலயத்தை இப்போ நீங்கள் தரிசிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ஆலயத்துடைய தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதோட கோபுரம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் பின்னாடி நான் தனியாக கோபுரத்தை போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பெருமாளுடைய மறு அவதாரம் தான் பாண்டுரங்கர். இந்த பாண்டுரங்கரை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசும் மாடும் பால் சோறும் சம்பத்துகளும் அல்ல அல்ல குறையாத மனதில் மகிழ்ச்சியும் குழந்தை சம்பத்துகளும் வீடு வாகனம் இவைகளை அதாவது நிலம் நீர் மரம் வளர்க்குறது, இந்த மாதிரி அந்த மரம் கூட நம்மளுக்கு வளர்க்குறதுக்கு கொடுத்து வைக்கணும் இல்லைங்களா? அந்த மரம் கூட நம்ம நட்டோன்னு வளரணும். ஒரு தென்னை மரம் கூட காய்க்கணும், அதுக்கு வந்து காய்ச்சி நம்மளுக்கு வந்து அந்த கனிகளை நமக்கு கொடுக்கணும். ஒரு மாங்கனியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முருங்கை மரமாக, இந்த மாதிரி மரங்களை கூட நம்மளை சுற்றி நமக்கு தேவையான அனைத்து சம்பத்துகளும் நமக்கு வந்து அருள்றது பாண்டுரங்கர். அந்த பாண்டுரங்கருடைய ஆலயத்தை தான் நம்ம வந்து பார்த்துட்டுருக்கோம். இவரை வணங்குறதுனால நம்மளை சுற்றி அனைத்து நல்லவைகளை மட்டுமே நம்ம வாழ்க்கையில் பார்ப்போம். கெட்டவைகள் அண்டவே அண்டாது, தூரம் ஓடி போயிடும். இந்த பாண்டுரங்கர் ஆலயத்தில் விசேஷமான நாட்கள் கேட்டிங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு 10 நாள், கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி 10 நாட்கள் வந்து விசேஷமாக இருக்கும். முன்ன இருந்து 10 நாள், கிருஷ்ண ஜெயந்தி முடிந்து இல்லை, கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி வர 10 நாள்களும் இங்கே விசேஷம். இங்கே வந்து சாப்பாடு நல்லா வசதிகளோடு செஞ்சு தருவாங்க. பக்தர்கள் போய் இங்கே தங்கி கூட பாண்டுரங்கரை தரிசிச்சுட்டு இந்த பண்டிகையில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையில் இவரோட கலந்துட்டு இருந்துட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் இந்த கோயிலுடைய முழு அழகை வந்து சுற்றி காட்டனா ஒரு வீடியோ பத்தாது, 10 வீடியோ போடணும். நான் இந்த கோயிலில் இருக்கிற பாண்டுரங்கருடைய தனிப்பட்ட ஆலயத்தையும் அவருடைய கோபுரத்தை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது 500 ஏக்கராக்கு மேலே தான் இருக்கும் அந்த கோயில். அவ்வளோ பெரிய கோயில் இது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் தங்கறதுக்கு நல்ல மன நிம்மதியான ஒரு இடமாவும் இருக்கும். போய் தரிசிங்க, நல்லா இருக்கும், பார்த்துட்டு வாங்க. நான் இந்த பாண்டுரங்கர் கோயிலை போய் தென்னாங்கூரில் தரிசிச்சுட்டு வந்துட்டேன். நீங்களும் தென்னாங்கூர் போய் பாண்டுரங்கரை தரிசிங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு திருப்பதி பெருமாளுடைய அலங்காரம் இங்கே பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம் இருக்குது. இதோட டீட்டெயில் வந்து இன்னும் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல விவரமாக தெரியும். Thank you.